அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த முறை விஜய் சேதுபதி bigg boss நடத்துறாரு, இதுக்கு நீங்க சிறப்பு விருந்தினராக போவீங்களா அப்படின்னு நெறியாளர்கள் சீமான் இடத்துல கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது குறித்த அந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட 6 சீசன்களாக bigg boss நிகழ்ச்சியை கமல்ஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த bigg boss நிகழ்ச்சி குறித்து கமல்ஹாசன் இடத்துல கேள்வி எழுப்பியதை விட bigg boss நிகழ்ச்சியை குறித்து சீமான் இடத்துல கேட்ட கேள்விகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு bigg boss நிகழ்ச்சி மேல கடுமையான விமர்சனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருந்துட்டு இருக்கு. என்னதான் இந்த bigg boss நிகழ்ச்சி அப்படின்றது டிஆர்பியில நம்பர் 1 நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, ஒரு வீடை அவங்களுக்கே தெரியாம எட்டி பார்க்கறதுக்கு சமமான இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறது ரொம்பவே கேவலமான ஒரு செயல் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல பொதுக்கூட்டங்களை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான நிகழ்ச்சிக்கு எங்க அண்ணன் தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்கு அப்படின்னும், தமிழ்நாடுன்னு இல்லாம இந்திய அளவில் ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் இவ்வளவு கேவலமான விஷயத்த பண்றது துளியும் ஏற்கும்படியாக இல்லை அப்படின்னும், ஏன்னா இவர் அரசியலுக்கு வேற வந்துட்டாரு, இப்படி அரசியலுக்கு வந்த பிறகும் கேவலமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறது அவருடைய கட்சிக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுக்கு ஏகப்பட்ட அறிவுரைகளை கொடுத்திருந்தாரு. இறுதியாக இதுக்கு மேலேயும் இந்த நிகழ்ச்சி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பேரே கெட்டு போயிடும் அப்படின்னு கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து விலகி இருக்காரு. கமல்ஹாசன் விலகினதும் தற்போது விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை நடத்த போறாரு அப்படின்னு தெரிய வந்த பிறகு நெறியாளர்கள் அனைவருமே சீமானத்துல கேட்ட ஒரே கேள்வியே என்ன அப்படின்னா, இந்த 6 சீசன்களாகவும் நீங்க இந்த bigg boss நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக போவீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், தற்போது உங்களுடைய நெருங்கிய தம்பியாக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி தானே நடத்துறாரு, இப்போவாவது நீங்க சிறப்பு விருந்தினராக போவீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதற்கு சற்றும் தயங்காமல் சிரிச்சபடி சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளவு நாளா நான் போக வேண்டிய தேவை ஏற்படல, தம்பி ஒருவேளை கூப்பிட்டாரு அப்படின்னா நான் போயே தீருவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த bigg boss நிகழ்ச்சிக்கு சீமான் போனாரு அப்படின்னா அவர் மேல விமர்சனங்கள் வரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.